Happy Pongal folks.
வந்து ம மர இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அரிசி போட்டாச்சு பானையில். இனி அடுத்த மூணாவது வாட்டி பொங்க. முதல்ல பால் பொங்கிச்சு, அதுக்கப்புறம் தண்ணியா? ஆ தண்ணி தானே? ஆ தண்ணி பொங்கிச்சு.
ஆமா தண்ணி.
இப்போ அடுத்த பொங்கல் ரெசிபி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
அம்மா ரெசிபி சொல்லி கொடுமா. அம்மா
சாத்து.
எங்க அம்மா சொல்லு ஸ்பெஷல் போல.
இது அடுத்து நீ அரிசி போட்டாச்சு. நீ அடுத்து ஏலக்காய் வாசனைக்கு
ஆ ஏலக்காய் வாசனைக்கா. ஆ அதே அரிசி குதிக்க போகுது.
அரிசி அரிசி கொதிக்க போகுது.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்.
தேவையான அளவு உப்பு,
மஞ்சள் பொடி. அந்த தேவையான உப்பு எவ்வளோன்னு தெரிஞ்சாதான் நல்லா இருக்குல்ல.
நறுக்கிற ஏலக்காய்.
இடித்த ஏலக்காய்.
ஸோ இன்னைக்கு வந்து சூரியனுக்கு பர்த்டே தானே?
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை பொங்கல்.
ஆ சூரியனுக்கு தைப்பொங்கல் பர்த்டே. ஆனால் சூரியன் இன்னும் வரல, அந்த அளவுக்கு தான் வெயிட்டிங்.
Happy birthday.
ஓய் சூரியன், இந்த மறக்காம நாளைக்கு வந்துருங்க. ரொம்ப படத்தில் வர
அப்படிலாம் மரியாதை இல்லாம பேசாத.
சாரி.
வா நம்ம கடவுள். இது பொங்குது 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 பொங்குது.
ஆரே எர்ற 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 பொங்குது பொங்குது பொங்குது.
இது என்ன வீடியோன்னா, நம்ம வந்து இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன். ஸோ எல்லாருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அதான் அதாவது பொங்கல் எதுக்கு எதுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க சொல்லு பார்ப்போம்.
அந்த மேலே உதிப்பார்ல அவரு பர்த்டே.
பொங்கல் வந்து தமிழ் தை பொங்கல்னா இது இரு தை பொங்கல்னா விவசாயிகள் பண்ணுற திருவிழா.
தமிழர் திருநாள். அவங்க இதை ரெப்ரசன்ட் பண்றது. ஆ இரு நேற்றுக்கு குரோமில் நோட் பண்ண மறந்துட்டான் போல இருக்கு.
விவ விவசாயி விவசாயி தை பொங்கல்லாம் விவசாயி விவசாயி பண்ணுறது தான் தை பொங்கல், சரியா? இரு
விவசாயிகளை ரெப்ரசன்ட் பண்ணு அப்படிதானம்மா?
நீ நல்லா இல்லை மடக்கி கட்டினா உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு.
புரியல.
தமிழக அதான் விவசாயிகளும் விவசாயி வந்து சூரியனை வேண்டிக்கிற ஒரு அவங்கள வேண்டி கும்பிட்டு ஒரு பூஜை பண்ணுறது பேர் தான் பண்ணுறது பேர் தான்.
இந்த வருஷமாவது நல்லா இருக்கட்டும். கேளுங்கய்யா, நல்ல கருத்தா சொல்றாங்க.
ஸோ அதாவது உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், நம்ம கையில் ஃபோன் இல்லை. அந்த ஃபோனை இனி ஒதுக்கி வச்சாச்சு. ஏன் தெரியுமா?
தூக்கி தூக்கி எறிய போறோம்.
ஏன் பல ஏன்னா தெரியுதா?
இவன் ஒரு
தெரியுதா? தெரியுதா?
மைக்கு தான் இல்ல.
மைக் மைக்கு வாங்கி.
ஐயோ
ஸோ நம்ம இனி இனிமேல் இந்த என்ன சொல்கிறது எப்படியே பிடிச்சிட்டே நாங்கள் எல்லாம் சேரலாம் வேணாம்.
ஆ
போனேன். ஸோ அதனால நம்ம இனிமேல் மைக் வாங்கியாச்சு. Green Arrow P ten wireless. So உங்களுக்கு யாருக்காச்சும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னா நானும் கீழே இது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஆஹா, இந்த மாதிரி வார்த்தை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கணுங்கிற வார்த்தையெல்லாம் எனக்கு எனக்கு நம்மளும் பேசுகிறோங்கிற பல நாள் ஆசை.
பல நாள் ஆசை.
இது இந்த இது வந்து மைக் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுபா. நீங்கள் வந்து இதில் ரெண்டு டைப் இருக்குது.
ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து
ஆ அது எப்படியே வரும்.
Service charge.
அப்போது
பொங்கல் பற்றி பேசணும் இருமா, ரொம்ப டென்ஷன் ஆகுது. மைக் வச்சு பொங்கல் பற்றி பேசுறேன்.
அதாவது நீங்கள் வந்து இப்போ நான் என்ன சொல்லுவாங்க, ஆ ஆண்ட்ராய்டு மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் Green Arrow P ten wireless mic type C எல்லாம் அது வரும்.
இது Pongal celebration,
ஆமாம், இது நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கேன்.
கேட்ஜெட் ரிவ்யூ இல்லை.
யூனிவர்சல் போட்டிங்கன்னா தான் ஆண்ட்ராய்டு ஆப்பிள் ப்ளஸ் யூஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்து பார்த்து ஆர்டர் பண்ணுங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து வாங்கிக்கோங்க.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுங்க, போய் தேடுங்க போங்க.
ஸோ நமக்கு இனி அடுத்து வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு, கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வீட்டில் இன்னும் ஒரு சம்பவம் இருக்குது.
கோயிலில் போய் சாமி கும்பிடணும்.
என்ன சம்பவம்னா என்ன சம்பவம் அதெல்லாம் இப்போ ரிவீல் பண்ணால் நீங்கள் வந்து இல்லை ரிவீல் பண்ணாலும் இப்படி போய் போயிடுவாங்க.
அதனால ஆ போயிடுவாங்க. அதனால சரி, ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் இல்லை, கோமாளித்தனம். அது அவங்க சர்ப்ரைஸ், அதை பார்த்துட்டு போட்டோம், அவ்வளோதான்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் அதான். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கேம், அந்த கேம் வந்து உண்மையில நல்லா இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் லைஃப் டைமில் பார்த்தும் பார்க்காமலும் ஃபேஸ் பண்ணியும் பண்ணாமலும் அது வந்து அந்த கேம் விளையாடும்போது உங்களுக்கு ஒரு உண்மையிலே ஒரு பதட்டம் வரும்.
டேய் டேய் டேய், அப்படிலாம் இல்லை. ம்,
நீங்கள் இந்த கேம் விளையாடும்போது ஐயோ வின் பண்ணி ஆகணுமே அப்படிப்பட்ட ஒரு கேம்.
சீக்கிரமாக எறும்பு கடிக்கு.
ஆமாம், எனக்கு தான் எனக்கு உள்ளெல்லாம் ஏறிச்சு. ஸோ அதனால் அந்த கேம் வந்து கண்டிப்பாக பாருங்கள், சரியா? ஆன் டிவி அந்த கேம் வருது. அதுக்கப்புறம் ஹாப்பி பொங்கல்
நல்லா இருக்கு.
மாப்பிள, அந்த பிரேமம் படம் பார்த்துருக்கல, அப்படியே அந்த அந்த மூணு பேர் கடுப்பாக தெரிவாங்க.
மூணு பேரும் அப்படி கடுப்பா திரும்பி அப்படி ஒரு வாக்க போடு.
அந்த அப்படியே அந்த வேஷ்டியை துணி அப்படியே மடிச்சு கட்டிட்டு அப்படியே ஒரு வாக்கு போடு, கண்ணன் நமக்கு நம்மளே இது என்னது, நமக்கு நம்மளே அந்த இது கொடுத்தாதான் உண்டு. ஸோ இந்த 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 மைக் வாங்குறது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். இது வந்து எவ்வளோ
டேய் டேய் டேய், பொங்கல் விழாக்கில வேணா.
அதான்
இது என்னடா நடக்கீங்க? இருக்கு பாரு. அம்மா கொஞ்ச நேரம் இப்படி இப்படி தோறாங்க வரல. சிம்பிள். டேய், சூப்பர் ஷாட்ல பூமர் ஷாட்டு. அப்படியே இங்கே ஃபோக்கஸ் பண்ண அப்படியே சூரியனை கட்டு வைப்போம்.
பூமரா இரு இரு,
இப்படியே வச்சு நம்ம இந்த இதழில் சூரியன் தெரியணும்.
அதான் இந்த கல்யாண சீடி போல, எயிட்டிஸ் எயிட்டிஸ் செவன்டிஸ் கல்யாண சீடி போல.
ஆ, அதேதான் அதேதான் அதே மாதிரி.
இப்போ பாரு, இந்த பூக்குள்ள நான் ஒன்றா வைக்கிறேன் இனிமேல்.
ஸோ இந்த பூக்குள்ளே இப்போ மூர்த்தி வருவான். கடா
நம்ம சேனல் தண்ணி காமிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
சேனலில் தண்ணி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆள் வந்திருக்காங்க.
இதில் கலக்கணும்ல, ஒரு நாளைக்கு
ஆமாம், இந்த பாலத்துலேருந்து அங்கே சாப்பிடுவோம் எப்படி இருக்கு.
மூணு நாலு தடவை குளி.
ஆ தம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிடு மறக்காம, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிடு. அது நம்ம வீட்டு பக்கத்துல உள்ள பையன் தான்.
முன்னாடிலாம் நீ குளின்னு சொன்னா குளிக்க மாட்டோம்ல. சேனல்ல தண்ணி வந்தா
மெயினாக முன்னாடிலாம் இந்த பாலத்துலேருந்து அங்கே சாடுவோம்.
அங்க சாடு.
முன்னாடி வந்து நம்ம இந்த வீடு, எங்கள் வீடு போடுற முன்னாடி இந்த இடம் ஃபுல்லாக அதில் ஒரு பழைய வீடு இருக்கும்.
ஆனா தண்ணி நிறைய வரும்,
அந்த இடம் இந்த இடம் ஃபுல்லாக மாங்காய் அப்படி இப்படின்னு நிற்கும். இதில் ஒரு மாங்காய் மரம் நிற்கும் இந்த இடத்துல. அந்த மாங்காய் மரம் அப்படியே வளைஞ்சு இதில் அப்படி தொங்கும்.
அதுல இருந்து அப்படி சாடி தொங்கி சாடுவோம்.
அப்போ அந்த மரத்துலேருந்து கீழே சாடுவாங்க, அது சூப்பராக இருக்கும்.
தண்ணி முன்னாடிலாம் இந்த இந்த இருக்குல்ல திட்டளவுக்குள்ள வரும். அதனால தைரியம் அங்கிருந்து எத்தி சாடலாம். ஆனா இப்ப சாடினா கைகள் முறிச்சு போகும்.
ஆ ஆ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இது எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஸ்கின்னுக்கும் செட் ஆகாது இந்த தண்ணி. குளிச்சு குளிச்சு புண் வந்துடும்.
ஆனா குளின்னு சொல்லாம குளிக்க மாட்டோம். ஆனா சேனல்ல தண்ணி இருந்தா காலம் ஒரு வாட்டி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு வாட்டி, சாயை குடிச்சிட்டு ஒரு வாட்டி, ராத்திரி ஒரு வாட்டி குளிச்சு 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 கடைசிட்டு சொரிச்சுல இருந்து ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன ஊர்
காலம் ஒரு வாட்டி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு வாட்டி, சாய் ஆ நைட்டு அவ்வளோ குளிக்க மாட்டோம். ஆ இது அதாவது லீவு நாள் சண்டே சாட்டர்டே. ஐயோ.
பொங்கல் ஐ மீன் பாயாசம் ரெடி.
ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம முதலே சொன்ன போல் என்ன வந்து கேம் விளாட போகிறோம்.
ஜூஸ் வச்சு கொண்டாடு.
பார்த்தீங்களா? என்ன கேம்ல அங்கே வந்து நிற்க இங்கே வா.
அந்த வரேன்
என்ன கேம்னா இது என்னன்னு தெரியுதா? குப்பியில் தண்ணி நிறைத்தல்.
கலர் பொடி.
நம்ம சின்ன வயசில் கோயிலெல்லாம் திருவிழா, கோயில் திருவிழா வேறு நிறைய சர்ச்சில் எல்லாம் ஆடிருப்பாங்க,
அது இரு இரு அது இரு அது ஏன் இல்லை கலர் பொடி போட்டிருக்காருன்னா, அதாவது உங்களுக்கு நிறைய இது காமிக்கணுமா தெரியணுமா,
தெரியணும் இல்லை? அதான் இதுக்காக. ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த ஸோ இதுக்காக இது எங்கள் காலேஜில் மேம் இப்படி தான் பண்ணுச்சு, டே கலர் பொடி போடுங்க அப்படின்னு.
அவருடைய கிரியேட்டிவிட்டியே இதுல காமிக்க இருக்கு.
அதில் இது அப்படி ஒரு ஐடியா. ஸோ அதே போல் மூடு மூடு.
அப்ப அதுவும் சொந்த, அது கூட சொந்த ஐடியா இல்லை.
ஸோ அதே போல் நம்ம இப்போ வந்து தண்ணியில் குப்பி நிறைத்து விளையாட போகிறோம். யாரெல்லாம்னா நீங்கள் நினை சும்மா யாரில் ஆல்ரெடி ஒன்று உடஞ்சில ஒன்றும் காசு கொடுக்கணும். ஸோ யாரெல்லாம் இல்லை, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான். ஸோ இருக்கிற நம்ம வந்து இருக்கிற ஆளை வச்சு விளாடுறோம் அப்படி. ஸோ நம்ம இப்போ விளையாட போகிறோம், சரியா? சரி, ஆமால இங்கேருந்து பார்க்க முடியாது. இப்போ பாரு,
ஏ சோமா என்ன இருக்குடா இதுல வயல
லே ஸ்ட்ரைட் இதுல நீ ஆம்பளை அங்கே வைக்கிற. இரு இரு,
ஆனா கண்ணு தெரியாதனமா இருக்கே நீ. நீ
நான் இங்கே தான் வரேன்.
கொஞ்சம் அங்க வரும். நீ
டேய் சரி வா. ஆமால இந்த சைடுல பார்த்தா வேற மாதிரி இருக்கு, அந்த சைடுல பார்த்தா கரெக்டா இருக்கு.
So நம்ம பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சும்மா அடி எழுதுவாங்க.
சரி ரெடியா? ரெடி.
இரு இரு
நான் பேச இதில் ஊற்றி கொண்டு ஊற்றி. சரி இன்னைக்கு பார்ப்போம் நீ எப்படி இன்னைக்கு ஒன்று நான் நானும் ஜெயிக்க மாட்டேன், ஒன்னையும் ஜெயிக்க விட மாட்டேன். பாரல இன்னைக்கு.
பாத்துருவோம். ரெடி.
டேய் இருல. ரெடி டேய் இரு. Ready, one two three start. டேய் வாடா, மெதுவா வா.
கம்முப்பா.
தண்ணி இறக்கி விடல. ஐயோ
போட்டி வந்து அண்ணன் தம்பியில பார்க்க கூடாது. ஏ போயா,
ஐயோ ஐயோ
என்ன வந்து நியாயம்? ஓடு.
ஐயோ
யா இல்ல அம்மா, இவன் கல்லாட்டம் ஆடுறான்.
யார் நானா விளையாட?
இல்ல
மரியாதை விளையாட தான் மரியாதை விளையாடணும்.
சரி இனிமேல் சரி இதுல இருந்து இல்ல ரொம்ப தீர்ந்துருக்கு. சரி வாழ நான் சரி கரெக்டா சின்சியர்.
சீக்கிரம் எடுத்து தொலையாத. Sorry sorry sorry.
தட்டி விடா. ஐயோ
டேய்
ஐயோ ஐயோ
ஏய் ரெண்டு ஈக்குவலா போயிட்டு இருக்கா. நான் போல கிட்டு. ஐயோ காலடிக்கு.
ஐயோ
டேய்
நான் என்ன போறேன். ஐயோ.
ஏய் முடியாது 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 முடியாது. நீ கல்லாட்டாடுற, நான் உத்துறேன். நீ கோட்டலி, நான் முதல்ல ஊத்துறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு போட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய டேலண்ட்டு ஸ்கில் எல்லாம் இறக்கி அவனோட முழு எஃபோர்ட்டையும் போட்டு நான் பண்ணது நான் தான்.
இடையில நீ கவுத்து விட்ட. அதை ஊத்தாத, நல்ல தண்ணி.
ஸோ ஃபஸ்ட்டு வரைக்கும் வின் பண்ணி நான் தான். பத்து ரூபா எடு, பத்து ரூபா கொடு.
பத்து ரூபாயா? போய் பிச்சை எடுப்போம்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
ஸோ நீங்களே பார்த்தீங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆ மானமாக விளையாடிட்டு இருந்தேன், இடையில வந்து தட்டி விட்டு எல்லாத்தையும் கவுத்து விட்டுட்டு
நீ அங்கே காமிக்காது, மூஞ்சிக்கு தெரியும்னா கீழே தான் உட்காரணும் இவ்வளோ நேரம். ஸோ அதான் ஜெயிச்சது. நான் நீ அடுத்த உள்ள கேம் தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான கேம். அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பொறுமை தேவை. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கேமில் வருவோம், சரியா? வாங்க அடுத்துக்கு பேர். இப்போ இடையில ரெஸ்ட் நல்லா ஐஸ் வாங்க போகிறோம். ஏக் பயா. இந்த ஐஸ் வந்து முன்னாடி இது வந்து சேமியா ஐஸ். சேமியா ஐஸ் கிடைக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமால. இது தப்பி தப்பி இருக்கும்போது இதுக்கு மேலே இங்கே பாரு, இது மேலே அந்த இது வந்து ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாதிரி பாம்பு மாதிரி வரும். சின்ன வயசில் திருவிழா டைமில் இதெல்லாம் சாப்பிட்டு இப்போ தான் நான் சாப்பிடு. ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னாலும் பரவாயில்ல, சின்ன வயசு கிரேஸுக்காக. ஆ உனக்கு வேண்டாம், நான் ஒன்று தான் இவனு வேண்டாமா. ஸோ இது ஐஸில் ஒரு ஐஸில் ஒரு கதை இருக்குது.
கேமரா
என்ன கதை என்ன, நம்ம சின்ன வயசுலலாம் அந்த ஐஸ் இந்த நம்ம சைக்கிளில் வரும்போது ஆ முன்னாடி வண்டி தானே தள்ளி தள்ளிட்டு வர வண்டி டிங் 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 அடிச்சுட்டு வருவாங்க.
தெர்மோகோல் பாக்ஸில் கொண்டு வருவாங்க.
ஆ அதான் அப்போல்லாம் வெயிட் பண்ணுவானுங்க. ஊரில் குட்டி பசங்களாம் ஓடி வந்து அந்த வண்டியை பிடிச்சி இழுத்து அண்ணா ஒரு ஐஸ் கூட ஐஸ் கூடலாம் வெயிட் பண்ணுவானுங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, அவனுங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம அவங்கள தேடி ஓட வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போல்லாம் வெயிட்டே பண்ண மாட்டேறான் ஐஸுக்காகலாம். அவன் இப்போல்லாம் நம்ம இவங்களை தேடி போய் வாங்கினா தான் உண்டு, அவங்க நம்மளுக்காகலாம் வெயிட் பண்ணுறே மாட்டாங்க.
கருத்து of the day.
கருத்து ஆஃப் the day. So அதனால் காலங்கள் மாறி போச்சு சித்தப்பு. அதனால் நம்ம ஐஸ் குடிப்போம், ஐஸ் குடிப்போம், கொண்டாடுவோம். அடுத்த ஒரு கேம் இருக்குது, சரியா? எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். ஆம்பியன்ஸ் ஆ ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது. கரிஞ்ச ஷீட்டு, வீடு பக்கத்தில் ஓகே, நேச்சுரல் செட்டப். பழைய டேஸ்ட் அப்படியே இருக்குது, பழைய டேஸ்ட் அப்படியே இருக்குது, நல்லா இருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ அடுத்து என்ன கேம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாயில் எலுமிச்சங்கா
Lemon the spoon,
lemon the ஸ்பூனா? அப்படின்னா எப்படியே கொண்டு போகலாமே.
லெமன் ஸ்பூனா இல்லை
லெமன் the spoon தான், ஆனால் லெமன் the ஸ்பூனா இதானே அர்த்தம்.
லெமன் the spoon இந்த மவுத்து.
Lemon the spoon in the mouth. அந்த கேம் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். One two three shot.
ஏய் ஏய்
இல்ல இல்ல விழுந்தா இங்க இருந்து வரணும், ஃபர்ஸ்ட் இருந்து வரணும். ஓலாங்க ஓலா ஓலா போலாங்க போல போல போலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல இல்ல அத நீ நீ அத நீ தோக்கடிச்சு. இதுல நான் நான் பாசு வெற்றி. ஆ விடுற.
ஷார்ட்.
ஏய்
ம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ மக்களே, அடுத்த கேம் தான் ரொம்ப ஆவலான கேம். அது வந்து நம்ம சின்ன வயசில் நைன்டிஸ் கிட்லலாம் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ் மெயினாக விளையாடிருப்பாங்க. அந்த கேம் வந்து எப்படின்னா, நம்ம ஓலை ஓலை அது ஓலை தானே? ஆ, அந்த ஓலை இருக்குல்ல, ஓலையில் ஒரு ஒரு ஓலையை எடுத்து அதை வால் மாதிரி கிழிச்சு அது கிழிச்சு அது பின்னாடி சொருவி சொருகிட்டு நம்ம அந்த வாலை யார் ஃபஸ்ட்டு பறிக்க இது எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ அந்த கேம் இப்போ நம்ம விளாட போகிறோம், சரியா? இப்போ இவன் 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 இப்போ இவன் எடுக்கிறானா இல்லை நான் அந்த வாலை பிடுங்க, யார் வாலை யாரை பிடுங்குறா, யார் வாலை யார் அறுக்கிறான்னு நீ பார்ப்போம், சரியா? ஸோ பார்ப்போம் நம்ம என்ன நடக்குது. ஸோ நம்ம வால் தெரியுதா? டிங் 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 டிங். வால் தெரியுதா?
டிங் டிங் டிகானா டங் டங் டகானா. உனக்கு தான் வாழ் இருக்கும், எங்களுக்கு இருக்காது.
இங்கே ஒரு வால் இருக்கு பார்த்தியா? சரி, ரெடியா? Ready, start. So அதாவது அடிக்கக்கூடாது.
இந்த இவனை முறை விரட்டு, இல்லைன்னா இது பிடிங்கி செத்துரும்.
டேய் மாறு மாறு, எலும்பு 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 எலும்பு. டேய் இப்படி சுண்ணா சுத்திட்டே இருக்க வேண்டியதில்ல.
சவரீகா
சவரிக்கா இல்லை சவதிக்கா? சிக்கா சிக்கா. எனக்கு வால் பெருசா இருக்கு, ஐயோ அடிடணும். இருந்த வால் எங்க குத்தி நிக்குதுன்னு தெரியும். வாழை காணோம் சார். வால் நீ சின்ன வால் அழகா இருக்குது.
ஏய் அதோட தான் இருக்கு.
எங்க கை விட்டு இருக்கு? இனி வாழை தானே குத்தி. திரும்படி. இது உன் வாழ உன் வாழ உருவியா.
சவரீகா. ஆ ஒரு எப்படி பார்த்தாலும் நான் தான் ஃபர்ஸ்ட்ல வெற்றி.
ஸோ நம்ம கண்ணாசன நேரத்தில் இந்த நாய் வாழை உருகிட்டான். டேய்
ஏஎஸ்எம்ஆர்
அந்த ஆல்ரெடி ஒரு பாட்டில் உடனே லூசு பையன். மூணு கேம் முடிச்சிட்டோம். ஸோ இதோட உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், பொங்கலுக்கு நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹிந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, சிக்கிசம் புத்திசம் யாராக இருந்தாலும் சரி. நம்ம நம்ம வீடியோ பேன் இந்தியா வீடியோ.
யாரா இருந்தாலும் இது
சவரீகா
சவரீக்கா இல்லை சவதீக்கா.
சரி சவதீகா.
நாங்கள் வந்து ஃப்ரீயாக இது பெய்ட் இது ஒரு ப்ரமோஷன் பண்ணுறோம். எங்கிட்ட மாடு அவைலபிளாக இருக்குது. நேம் வந்து வயசு வந்து இருபத்தி நாலு இருபத்தி மூணு தான் ஆகுது. Suitable for all locations, suitable for all locations.
சரி மாடு இருக்கு வேண்டாம்.
நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போகலாம். வீடு லொக்கே நான் லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் போடுறேன்.
ஆமா
மாடு போ ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. திரு மாடு ஃபோட்டோ பார்த்துக்கோங்க.
சரி ஒரு சென்ன பண்ணி கிடக்கு.
திரும்பி.
ஆனா இரு இரு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.